ஹாய்ங்க, வணக்கம் and welcome to Muthu vlogs. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருப்பீங்க நம்புகிறேன். ஓகேங்க, தமிழில் பார்த்துருப்பீங்க. ஆமாங்க, நம்ம வந்துட்டு ஒரு புது சீரீஸ் ஸ்டார்ட் பண்ண போகிறோம். ஸோ அது என்ன சீரீஸு, அது எந்த நாட்டுக்கு போகிறோம், எந்த ஊருக்கு போகிறோம் அப்படின்னு சொல்கிறதுக்கு முன்னாடி ஒரு என் நம்ம நம்ம சேனலை பற்றியும் என்னை பற்றியும் ஒரு சின்ன இன்ட்ரடக்ஷன் ஒன்று கொடுத்துட்றேங்க. ஆக்சுவலாக பார்த்தீங்கன்னா என் பேர் வந்து முத்துக்குமாருங்க. ஆக்சுவலாக என்னோடய சொந்த ஊர் பார்த்தீங்கன்னா தென்காசி. ஆனால் படித்து வளர்ந்தது எல்லாமே திருநெல்வேலியிலங்க. ஸோ ஆக்சுவலாக திருநெல்வேலியில் வந்துட்டு நான் வந்துட்டு டிப்ளமோ முடிச்சுட்டு அதுக்கப்புறம் ஒரு பத்து வருஷம் பெங்களூரில் ஒர்க் பண்ணேன். ஸோ பெங்களூரில் வந்துட்டு ஒர்க் ஒரு பத்து வருஷம் அந்த எக்ஸ்பீரியன்ஸை வச்சுட்டு அதுக்கப்புறம் சிங்கப்பூரில் ஒரு வேலை ஜாப் ஆப்பர்ச்சுனிட்டி கிடச்சிது. ஸோ அதை வச்சு நான் இங்கே சிங்கப்பூருக்கு வந்துட்டேங்க. ஸோ சிங்கப்பூரில் ஒரு பாஸ்ட் ஒரு செவன் இயர்ஸாக நான் அங்கே ஒர்க் பண்ணிகிட்ருக்கிறேன். ஸோ ட்ராவலுங்கிறத பொறுத்த வரைக்கும் வந்து travel வந்துட்டு எனக்கு ரொம்ப பிடிக்குங்க. ஆக்சுவலாக நான் யூடியூப்லேயே பார்த்தா கூட அந்த travel ரிலேட்டட் vlogs தான் நான் அதிகமாக பார்ப்பேன். எந்த travel ரிலேட்டடாக யாரும் எந்த கண்டென்ட் போடுறாங்களோ ஸோ அவங்களோட வீடியோஸ் தான் நான் அதிகமாகவே பார்ப்பேன். ஸோ அதனால் வந்து travel வந்துட்டு எனக்கு ரொம்ப பிடிக்குங்க. அதனாலேயே நம்ம வந்துட்டு இப்போ ஏதாவது புது புது இடத்துக்கு போகணும், புது புது இடம் வந்து எக்ஸ்ப்ளோர் பண்ணணும் அப்படிங்கிற வந்து ஆர்வம் வந்து எனக்கு எப்போவுமே உண்டு. ஸோ அதனாலே நான் நிறைய இடங்களுக்கு போவேன். முன்னாடிலாம் போயிருக்கேன், பட் அப்போல்லாம் வீடியோ எடுத்தது கிடையாது. ஸோ இப்போ என்னடான்னா, ஸோ நம்ம ஏன் நம்மளும் ஒரு vlog பண்ணக்கூடாது அப்படின்னு தோணுச்சு. ஸோ நம்ம எடுத்து நம்மளுக்கும் நிறைய பேருக்கு போட்டு காமிக்கும் போது அவங்களுக்கு இது ஏதாவது ஒரு வகையில் அந்த வீடியோ யூஸ்ஃபுல்லாக இருக்குமே, அவங்களுக்கு travel பண்ணும்போது அவங்களுக்கு அந்த வீடியோ யூஸ்ஃபுல்லாக இருக்குமே அப்படிங்கிற ஒரு நோக்கத்தில் தான் நான் வந்துட்டு அந்த யூடியூப் சேனல் ஆரம்பித்தேங்க. நம்ம இந்த யூடியூப் சேனல் ஆரம்பித்து க கிட்டத்தட்ட ஒரு ஒரு வருஷத்துக்கு மேலேயே ஆயிடுச்சு. ஆரம்பித்த புதுசுலேயே வந்துட்டு நான் ஃபிலிப்பைன்ஸ் போயிட்டு வந்திருப்பேன். நான் அந்த வீடியோலாம் நீங்கள் பார்க்கலன்னா பாருங்கள், ஆல்ரெடி இந்த ப்ளேலிஸ்ட்டில் இருக்கும். ஃபிலிப்பைன்ஸ் போயிருக்கிறோம், இந்தோனேஷியா போயிருக்கிறோம், மலேசியா நிறைய இடங்களுக்கு போயிருக்கிறோம், பினாங் இப்போ ரீசெண்டாக போயிட்டு வந்தோம், மலேசியாவில் உள்ள பினாங்கு. அதுக்கப்புறம் இப்போ என்ன சீரீஸ் போயிட்டுருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா சிங்கப்பூர் ஃப்ரீ அட்ராக்ஷன் சீரீஸ்னு ஒரு சீரீஸ் பண்ணிகிட்டு இருக்காங்க. அந்த சிங்கப்பூர் ஃப்ரீ அட்ராக்ஷன் சீரீஸ்லேயுமே ஆல்ரெடி நிறைய வீடியோ போட்டிருக்கேன். அந்த வீடியோ நீங்கள் பார்க்கலனாலும் பாருங்கள். ஆக்சுவலாக இப்போ வந்துட்டு இயர் எண்டுங்கிறதுனால இப்போ ஒரு ஒரு லாங் லீவ் கிடைக்குது. ஸோ அதனால் இந்த லாங் லீவை வந்துட்டு நம்ம ஏதாவது ஒரு கண்ட்ரிக்கு போயிட்டு எக்ஸ்ப்ளோர் பண்ணலாமே அப்படிங்கிற மாதிரி எனக்கு ஒரு ஐடியா இருந்துச்சு. ரொம்ப நாளாகவே வந்துட்டு வந்து நான் thailand போகணுன்னு நினச்சிக்கிட்டு இருந்தேன். ஸோ அதனால் வந்துட்டு இந்த ஆட்டம் நம்ம thailand இல் நம்ம bangkok ட்ரை பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு இந்த ஆட்டம் நம்ம bangkok போகலான்னு முடிவு பண்ணியிருக்கோங்க. நீங்கள் இந்த பார்த்துட்ருக்க இந்த வீடியோ பார்த்துட்ருக்க டேட் வந்து பார்த்தீங்கன்னா இருபது டிசம்பர். ஸோ இருபத்தொன்று டிசம்பர் வந்துட்டு நான் சிங்கப்பூர்லேருந்து bangkok போகிறேங்க. அரௌண்டு ஒரு ஒன் வீக் நான் அங்கே தான் ஸ்டே பண்ண போகிறேன். ஸோ இந்த ஒன் வீக்கில் நம்ம எந்த மாதிரியான இடங்கள்லாம் பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, thailand இல் உள்ள bangkok கில் உள்ள ஹிஸ்டாரிக்கல் சம்மந்தப்பட்ட இடம், அப்புறம் நிறைய என்டர்டெயின்மெண்ட்டான இடம். ஸோ கண்டிப்பாக உங்களுக்கு பிடிக்குங்கிற மாதிரி வகையில் தாங்க நான் அந்த வீடியோ இருக்கும். உங்களுக்கும் ஒரு வேளை ஏதாவது ஒரு இடத்த கவர் பண்ணணும் அப்படின்னு நீங்கள் நினச்சிங்கன்னா கமெண்ட்டில் சொல்லுங்கள். நான் முடிஞ்ச வரைக்கும் அந்த வீடியோவெல்லாம் அந்த இடங்களெல்லாம் நான் கவர் பண்ணுறதுக்கு நான் ட்ரை பண்ணுறேங்க.
அது மட்டும் இல்லாமல் இப்போ நீங்கள் பார்க்கக்கூடிய வீடியோஸு, thailandல பார்க்கக்கூடிய வீடியோஸ் எல்லாமே பார்த்தீங்கன்னா முழுக்க முழுக்க ஃபேமிலி ஓரியன்டாக தான் இருக்கும். ஃபேமிலியில் எல்லாருமே உட்காந்து பார்க்குற மாதிரியான வீடியோ தான் இருக்கும். எந்த ஒரு ஒரு எயிட்டீன் ப்ளஸ் கண்டென்ட்டுமே இதில் வராதுங்க. ஸோ அதை நான் உங்களுக்கு நான் தெளிவுபடுத்திக்க விரும்புகிறேன். thailand வீடியோ அப்படின்னு சொன்ன உடனே bangkok போகிறாமா, ஓகே வீடியோ அந்த மாதிரி இருக்குமா இந்த மாதிரி இருக்குமா அப்படிலாம் நீங்கள் நினைக்கவே தேவையில்லை. இது வந்துட்டு ஃபுல் அண்ட் ஃபுல் ஃபேமிலி ஓரியன்டான வீடியோவாக தான் இருக்கும். ஃபேமிலியில் குட்டி பசங்கள்லேருந்து பெரிய ஆளுங்க வரைக்கும் எல்லாருமே பார்க்கக்கூடிய அளவுக்கு தாங்க நம்ம வீடியோ இருக்கும். அது இந்த சீரீஸ்னு இல்லை, இதுக்கு அடுத்து வரக்கூடிய எல்லா சீரீஸ்லையுமே நம்ம வந்து ஃபேமிலியில் எல்லாருமே பார்க்கக்கூடிய ஒரு வீடியோவை தாங்க நம்ம போடுவோம். ஆக்சுவலாக நம்ம இந்த சீரீஸில் பார்த்தோம்னா முழுக்க முழுக்க bangkok மட்டும் தான் கவர் பண்ண போகிறோம். ஆக்சுவலாக thailand பார்த்திங்கன்னா ரொம்ப பெரிய ஊர். அதில் வந்துட்டு நிறைய ப பார்க்க வேண்டிய இடம் இருக்குது. அதில் பார்த்திங்கன்னா இப்போ நம்ம bangkok இருக்குது, பட்டாயா இருக்குது, புக்கெட் இருக்குது, கிராபி, கோசுமாய், அந்த மாதிரி நிறைய ஐலாண்ட்லாம் இருக்குது. ஸோ நம்ம எல்லாமே ஒரே இடத்துல கவர் பண்ணோன்னு வைங்களேன், அது வந்துட்டு ஒரு ஒரு இன்கம்ப்ளீட்டான மாதிரி ஒரு ஃபீலிங்காக கொடுக்கும் எனக்கு. ஸோ அதனாலேயே நான் வந்துட்டு இந்த தடவை என்ன பண்ணியிருக்கேன், பிளான் பண்ணியிருக்கேன்னா முழுக்க முழுக்க bangkok மட்டுமே நான் கவர் பண்ண போகிறேங்க. இந்த சீரீஸ் ஃபுல்லாமே bangkokல உள்ள இடங்களை மட்டும் கவர் பண்ண போகிறேன். பட்டாயா, புக்கெட்டு இதெல்லாம் அப்கமிங் எபிசோடில் ஒன் பை ஒன்னாக நம்ம வந்துட்டு ஒரு சீ தனித்தனி சீரீஸாக பண்ணுவாங்க. ஏன்னா இப்போ நீங்கள் ஒரு இடம் புக்கெட்னு வச்சுக்கோங்களேன், இப்போ ஒரு அது ஒரு அஞ்சு நாள் வேணும், இல்லைன்னா ஒரு நாலு நாள் அது குறைஞ்சது வேணும். அதே மாதிரி தான் கிராபியுமே ஒரு நாலு நாள் வேணும். ஸோ இப்படி ஒவ்வொரு இடங்களுக்கும் வந்துட்டு போகணுன்னா நம்ம அந்த இடங்களை மட்டும் ஃபோக்கஸ் பண்ணி கவர் பண்ணோன்னா அந்த அந்த சீரீஸ் வந்து உங்களுக்கும் பார்க்குறதுக்கு கொஞ்சம் யூஸ்ஃபுல்லாகவும் இருக்கும், கொஞ்சம் நல்லாவும் இருக்குங்க. அது மட்டும் இல்லாமல் இப்போ நம்ம இதுக்கு அடுத்து நம்ம சேனலில் வரக்கூடிய வீடியோக்கள் எந்த மாதிரி இருக்கும் அப்படிங்கிறதையும் நான் உங்களுக்கு தெளிவுபடுத்திடுறேன். ஆக்சுவலாக நம்ம இப்போ சிங்கப்பூரில் இருக்கோங்க. ஸோ சிங்கப்பூரில் ஒர்க் பண்ணிட்டு இருக்கறனால சிங்கப்பூர் சம்மந்தமான வீடியோக்கள் வந்து அதிகமாக என்னால் கவர் பண்ண ஈஸியாக இருக்கும். ஸோ எப்போவுமே மேக்ஸிமம் வந்துட்டு சிங்கப்பூர் பேஸ்டு வீடியோவாக தான் அதிகமாக இருக்கும். ஸோ நம்மளுக்கு எப்பப்பெல்லாம் லீவு கிடைக்குதோ, அந்த லாங் வீக்கெண்ட் கிடைக்குதோ, இல்லைனா ஏதாவது ஒரு டைமில் லீவ் கிடைக்கிற நேரத்தில் நான் பக்கத்தில் உள்ள கண்ட்ரீஸான thailand, கம்போடியா, மலேசியா, அப்புறம் இன்னும் நிறைய கண்ட்ரீஸ் என்னோடய இதில் இருக்குது. ஸோ அதை நான் இப்போ சொல்ல விரும்பலை, ஒன் பை ஒன்னாக உங்களுக்கு போகும்போது உங்களுக்கே தெரிய வரும். ஸோ அதெல்லாம் நான் கவர் பண்ணலாங்கிற ஒரு பிளானில் இருக்கிறேங்க. ஸோ உங்களுக்கு இந்த மாதிரியான ஒரு travel ரிலேட்டட் வீடியோ உங்களுக்கு ரொம்ப பிடிக்கும் அப்படின்னா நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஸோ அப்கமிங் அது ரொம்ப ஒரு அற்புதமான நல்ல நல்ல வீடியோக்கெல்லாம் வர காத்துட்ருக்குங்க. ஸோ இதுதாங்க என்னோட வந்து என்னோட டுவெண்ட்டி டுவெண்ட்டி ஃபைவ் இயரோட பிளானு. ஆக்சுவலாக டுவெண்ட்டி டுவெண்ட்டி ஃபைவ்ல உள்ள இயரில் உள்ள லீவ்ஸ் எல்லாமே நான் பிளான் பண்ணிட்டேன். ஸோ எந்தெந்த லீவ் வருது, ஸோ அதுக்கு எப்படி எப்படி லீவ் எடுக்கலாம், எங்கெங்கே போகலாம் அப்படிங்கிற பற்றி ஒரு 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 ப்ரைமரியான ஒரு பிளான் பண்ணி வச்சுருக்கிறேன். ஸோ அது இன்னும் கன்ஃபார்ம் கிடையாது. ஸோ பிளான் தான் எப்போ வேணாலும் சேஞ்ச் ஆகலாம், ஏதாவது ஒரு ரீசனால சேஞ்ச் ஆகலாம். பட் என்னோடய பிளான் ஆல்ரெடி நான் போட்டு வச்சுருக்கேன். ஸோ நீங்கள் மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஸோ இதுக்கு அடுத்து டுவெண்ட்டி டுவெண்ட்டி ஃபைவ்ல சூப்பர் சூப்பர் கண்ட்ரிஸ் எல்லாம் நம்ம பார்க்க போகிறோம். நிறைய நிறைய அற்புதமான இடங்கள்லாம் நம்ம கண் பார்க்க போகிறோம். ஸோ மறக்காமல் நம்ம சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஸோ இப்போதைக்கு பார்த்தீங்கன்னா நம்ம இந்த சிங்கப்பூர் ஃப்ரீ அட்ராக்ஷன் சீரிஸை வந்துட்டு ஹோல்ட் பண்ணிவிட்டு நம்ம thailand சீரிஸ் கண்டினியூ பண்ண போகிறோம். ஸோ நம்மளோட thailand சீரிஸ் வீடியோ வந்து எப்போ இருந்து வரும்னு பார்த்தீங்கன்னா முப்பது டிசம்பர் திங்கக்கிழமையிலேருந்து ஸ்டார்ட் ஆகுங்க. நம்மளோட வீடியோ வந்துட்டு சேனல் நம்மளோட சேனலில் வீடியோ வந்துட்டு திங்கள், புதன், வெள்ளி சாயங்காலம் ஆறு மணிக்கு இந்தியா டயத்துக்கு, சிங்கப்பூர் டயத்துக்கு பார்த்தீங்கன்னா எயிட் தேர்ட்டி, இந்தியா டயத்துக்கு ஆறு மணிக்கு. ஸோ இந்த வாரத்தில் மூணு நாள், இந்த மூணு நாளும் வீடியோ வருங்க.
ஸோ மறக்காமல் இந்த மூணு நாளும் வரக்கூடிய வீடியோவை மறக்காமல் பாருங்கள். இந்த வீடியோ சம்மந்தமாக ஏதாவது இம்ப்ரூவ்மெண்ட் பண்ணணும், இல்லைனா ஏதாவது புதுசாக பண்ணணும் அப்படின்னு உங்களுக்கு தோணுச்சு, உங்களோட சஜஷன் இருந்துச்சுன்னா கண்டிப்பாக கமெண்ட்டில் சொல்லுங்கள். நான் கண்டிப்பாக நான் இது பண்ண நான் ட்ரை பண்ணுறேங்க. ஸோ வந்து இன்றைக்கி வந்துட்டு இருபதாம் தேதி. ஸோ நாளைக்கு வந்துட்டு நம்ம thailand கிளம்புறோம். ஸோ நாளையிலேருந்து ஒரு வாரத்துக்கு என்னால் வீடியோ போட முடியாதுங்க. ஸோ நம்மளோட நெக்ஸ்ட் வீடியோ எப்போ வரும்னு பார்த்தீங்கன்னா முப்பதாம் தேதி டிசம்பர் திங்கக்கிழமையிலேருந்து கன் கண்டினியூஸாக வீடியோ வர ஆரம்பிச்சிருங்க. ஓகேங்க. ஸோ நான் இந்த வீடியோ இதோட முடிச்சுக்கிறேன். நான் உங்களை வந்துட்டு thailand போகக்கூடிய வீடியோவில் நான் மீட் பண்ணுறேங்க முப்பதாம் தேதி. அன்டில் then bye from முத்துங்க. பாய். ஓகேங்க. இவ்வளோ நேரம் நான் பேசுனதில் நான் ஏதாவது ஒரு விஷயம் மிஸ் பண்ணியிருந்தேன் அப்படின்னு நீங்கள் நினச்சிருந்தீங்கன்னா, இல்லை உங்களுக்கு ஏதாவது ஒரு தெரிய வேண்டிய விஷயங்கள் நான் சொல்லாமல் விட்டுட்டேன் அப்படின்னு உங்களுக்கு தோணுச்சு அப்படின்னா கமெண்டில் கேளுங்க. நான் கண்டிப்பாக நான் ஆன்சர் பண்ணுறேங்க.